தினந்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய் சொல்லுவார்கள் ஏதோ சினிமா வர பாட்டு எனக்கு ஒரு மகன் பிறப்பான் அவன் என்னை போலவே இருப்பான் ஆனால் எனக்கு நடந்த கொடுமை உங்களுக்கெல்லாம் தெரியும் என்னுடைய உயிரைத்தான் அவன் பறிக்கவில்லை மீதி எல்லாவற்றையும் பறித்து விட்டான் உரிமையை பறித்தான் என் வியர்வை நான் சிந்திய வியர்வை அந்த வியர்வையை வீணாக போய்விட்ட விடக்கூடாது அதனாலே உரிமையை அந்த உரிமையை இனி யாரும் பறிக்க முடியாது எந்த சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாலும் பறிக்க முடியாது அந்த வகையிலே தான் இன்றைக்கும் டெல்லி ஹைகோர்ட்டிலே வழக்கு தொடர்ந்திருக்கிறோம் சூழ்ச்சியினாலே இவன் தன்னை தலைவன் என்று கொண்டிருக்கிறான் சூழ்ச்சி ஆக இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழ் மக்கள் ஒட்டுமொத்த வன்னிய மக்கள் ஒட்டுமொத்த பிற சமூகத்தினர் ஒட்டுமொத்த பிற கட்சியினரெல்லாம் இவனுடைய சூழ்ச்சியை புரிந்து கொண்டார்கள் நீ எந்த சுப்ரீம் கோ போனாலும் எந்த கோர்ட்டு போனாலும் இந்த ராமதாஸ் ஜெயிப்பான் வெல்லுவான் இவனை தோற்கடிக்க ராமதாசை தோற்கடிக்க யாராலும் முடியாது உரிமையை பறிக்க எண்ணாதே உடைமையை பறித்துக்கொள் என்னிடம் என்ன இருக்கிறது பறித்துக்கொள் எல்லாவற்றையும் தான் பறித்து கொண்டாயே என்னிடம் ஒன்றும் இல்லை ஆனால் வியர்வை சிந்தி அம் நாற்பத்தி ஆறு ஆண்டு காலம் தொண்ணூற்றி ஆறாயிரம் கிராமங்களுக்கு சென்று எம் எம் மக்களை சந்தித்து எம் மக்களிடம் பேசி அவர்களுக்கு இதை நம்முடைய சமூகத்தின் நிலைமையை சொல்லி வளர்த்த இந்த கட்சியை நீ முழுதும் அபகரிக்க எண்ணுகிறாய் அதனாலே இந்த உரிமையை என்னால் விட்டு கொடுக்க முடியாத தான் நான் மீண்டும் இந்த கட்சியினுடைய தலைவராக ஆனேன் எனக்கு உதவியாக என் மூத்த மகள் செயல் தலைவராக ஸ்ரீகாந்தி பரசுராமன் அவரை எனக்கு துணை துணையாக இருமா என்று அதை செயல் தலைவராக நியமித்தேன் இருக்கும்னாலே உங்களோடு பேசியது நீங்கள் பார்த்திருப்பீர்கள் அதனால் டெல்லி ஹைகோர்ட்டிலே நாம் வழக்கு போட்டிருக்கிறோம் இருபத்தி அஞ்சாவது மாதம் இருபத்தி ரெண்டாவது ஆண்டு திருவேற்காட்டிலே நடந்த பொதுக்குழுவிலே தேர்ந்தெடுக்கப்பட்ட நீ உன்னுடைய பதவிக்காலம் முடிந்துவிட்டது இப்பொழுது ஏமாற்றி பொய் சொல்லி ஆனால் தேர்தல் கமிஷனையே நீ வேலைக்கு வாங்கிட்டேன் இங்கே எல்லோரும் என் கூட இருந்தவன வேலைக்கு வாங்கினேன் வாங்கிட்டு இருக்கிறேன் இப்போ தேர்தல் கமிஷனையே விலைக்கு வாங்கிட்டேன் தேர்தல் கமிஷனுக்கு உண்மையை சொன்னாலும் புரிய மாட்டாங்க ஏன்னா பணம் பத்தும் செய்யும் என்று சொல்லுவார்கள் பணம் தேர்தல் கமிஷன் வரைக்கும் போயிடுது அதனாலே இதையெல்லாம் மக்கள் தமிழ் மக்கள் நம்ப மாட்டார்கள் அதனாலே சொல்லுகிறேன் இனி நல்ல போவது அதாவது ஜெயிக்க போவது ராமதாஸ் தான் தோற்கப் போவது எல்லாவற்றிலும் தோற்றுவிட்டாய் பணம் என்னதான் இருந்தாலும் பணம் விளையாடும் என்று சொல்லுவார்கள் பணத்தை வைத்து ஒன்றும் சொல்ல செய்ய முடியாது நான் கட்சி தொடங்கிய போது ஓட்டு ஒன்று போடுங்க ஒரு ரூபாய் நோட்டு ஒன்றும் கொடுங்கன்னு கேட்டேன் ஒரு ரூபாய் நோட்டு ஒன்றும் கொடுங்க ஒரு ஓட்டும் போடுங்கன்னு கேட்டேன் எம் மக்கள் அப்படியே செய்தார் தனியாக நின்று நாலு சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றோம் இப்பொழுது கூட்டணியிலே வெறும் ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் அதற்கு காரணம் இவனுடைய செயல்தான் தேர்வுதான் தலையெழுதான் ஆக இனி அது நடக்காது அதனாலே இந்த என்னுடைய இந்த உரிமையை நான் விட்டுக் கொடுக்க முடியாது என்னுடைய உழைப்பை இனி யாரும் திருட முடியாது கூட்டத்தை இது கூட்டமாக இது இந்த மாதிரி கூட்டத்தை யாராவது கூட்ட முடியுமா நீ கூட்டுவ ஒரு இருபத்தஞ்சு லட்சம் முதல்ல கொடுத்து அனுப்புவேன் அந்த இருபத்தஞ்சி லட்சத்தை எல்லாேருக்கும் இறைப்பா இறைப்பானுங்க அது ஒரு கூட்டம் இப்படி ஒரு கூட்டத்தை தான் உன்னால் கூட்ட முடியும் இந்த கூட்டம் இது கூட்டமாக வரும்போது பார்த்தோமே போல் தமிழர் கூட்டம் என்பது இந்த கூட்டம் மழையை புயலை சூறாவளியை எல்லாவற்றையும் நிறுத்தி விட்டது இப்போ பாருங்கள் வெயில் காயுது எல்லாவற்றையும் நிறுத்திவிட்டது இடி என்ன புயல் என்ன மழை என்ன எல்லாம் எங்களுக்கு எது நடந்தாலும் நாம் நாங்கள் ஐயாவை பார்ப்போம் ஐயா பேச்சை கேட்போம் ஐயாதான் எங்களுக்கு எல்லாம் ஐயா உண்மையை தவிர பொய் சொல்ல மாட்டார் அவருக்கு பொய் பேச வராது ஆனால் நீ பேசுவதெல்லாம் போய் நடப்பதெல்லாம் போய் இப்போ தேர்தல் கமிஷன் டெல்லி தேர்தல் கமிஷன் அதையே நீ விலைக்கு வாங்கிட்டேன் அங்கே இருக்கிறவன் பொய் சொல்கிறான் நாம் சொன்ன உண்மையை அவன் தெரிந்து கொண்டும் அதற்கான பதிலை அவனால் கொடுக்க முடியவில்லை ஆனாலும் அதே ஒரு நேர்மையான அதிகாரி அவன் சொல்லுகிறான் இங்கே நேர்மை இல்லை நாணயம் இல்லை நீங்கள் கோட்டுக்கு போங்க ஒரு நேர்மையான ஐஏஎஸ் அதிகாரி தேர்தல் கமிஷனில் இருக்கிற ஒரு அதிகாரி அதனால் இன்னைக்கு டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கை வழக்கு தொடுத்து விட்டோம் வழக்கு போற்று விட்டோம் அதனாலே அது திங்கட்கிழமை அதை எடுத்துக்கொள்வார்கள் அந்த வகையில் நீல் நினைக்கிறாய் என்னை வெள்ளை உன்னால் முடியுமா நிச்சயமாக முடியாது நான் செய்த தவறுகள் உன்னை படிக்க வைத்தது டாக்டர் ஆக்கிறது டெல்லி மந்திரி ஆக்கிறது அப்புறம் கட்சிக்கு தலைவராக்கிறது இப்படி எத்தனையோ தவறுகளை நான் செய்திரு செய்திருக்கிறேன் ஆனால் இப்பொழுது நீ என்னோடு மோத நினைக்கிறாய் அதை உன்னால் முடியாது எம் மக்கள் எம் மக்கள் என் பின்னால் இருக்கிறார்கள் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்கள் என் பின்னால் நிற்கிறார்கள் ஏனென்றால் அவர்களுக்கு உண்மை தெரியுது உண்மை என்னவென்றால் புரிகிறது எனக்கு உடல்நிலை சரியில்லை என்பது ஒரு ஆன்ஜியோகிராம் ஒரு டெஸ்ட் பண்ணுறதுக்காக அப்போலோ மருத்துவமனைக்கு போனேன் என்னை பார்ப்பதற்கு எண்பத்தி ஓரு பேர் நம்ம கட்சிக்காரங்களில் எண்பத்தி ஓரு பேர் எல்லா கட்சியை சேர்ந்தவர்கள் எல்லா சமூகத்தை சேர்ந்தவர் எல்லா தரப்பினரும் தலைவர்களும் வந்து என்னை பார்த்தார் இதிலிருந்து இவன் நீ ஆனால் நீ வந்து கீழே வந்து டாக்டர் கிட்ட கேட்டுட்டு நீ கிளம்பிட்டேன் ஆக உன்னை பற்றி அப்பொழுதுதான் இந்த உலகம் சரியாக உன்னை புரிந்து கொண்டது அதனாலே இந்த மக்களை தமிழ் மக்களை வன்னிய மக்களை இனி யாரும் ஏமாற்ற முடியாது என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன் அதாவது சாதாரணமாக சினிமாவில் சொல்வார்கள் அல்லது நடைமுறையிலே பேசுவார்கள் ஓடா பாய்ச்சா பழிக்காதுன்னு சொல்லுவாங்க எப்படின்னா சொல்லுவாங்க போடா உன் பாய்ச்சா பழிக்காதுன்னு பசங்க பேசிக்குவாங்க அந்த மாதிரி உன் பாய்ச்சா ஹைகோ டெல்லி தேர்தல் கமிஷன் தலைமை தேர்தல் கமிஷன் கிட்ட நீ அங்கே போனாலும் நீ வெற்றி பெறலாம் ஆனால் நீதி வெற்றி பெறும் நியாயம் வெற்றி பெறும் என் பக்கம் நியாயம் இருக்கிறது அதனாலே மக்கள் என் பின்னால் இருக்கார் மக்கள் என் பின்னால் இருக்கார் நான் யாரையும் கிரேன் போட்டு கிரேன் அளவுக்கு பெரிய மாலை செய்து தலையிலே போடு என்று நான் சொன்னதில்லை யாராவது கொடுத்தாலும் கூட புத்தகமாக குழுங்கள் என்று சொல்லுவேன் அந்த வகையில் இந்த கட்சியை தொண்ணூற்றி ஆறாயிரம் கிராமங்கள் தொண்ணூற்றி ஆறாயிரம் கிராமங்கள் அவ்வளோ கிராமங்களுக்கு சென்று நான் இந்த கட்சியை வளர்த்தேன் வேர்வை சிந்தி வளர்த்தேன் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஆலமரமாக இது வளர்ந்திருக்கிறது இந்த ஆலமரத்தில் ஒரு கிளை கிளையில ஏறிக்கொண்டு அந்த மனக்கிளையில ஏறி மனக்கலைய மனக்கலையில் உட்கார்ந்து அடிக்கலைய வெட்டுற மனக்களையில உட்கார்ந்து அடிக்கலைய வெட்டுற அப்போ நீ என்ன ஆவ மனக்கலையில் உட்கார்ந்து வெட்டுற நீ என்ன ஆவ என்ன ஆகும் சொல் கீழ உழவெழுத்தான் கீழே உழவெழுத்தான் ஆலமரத்தினுடைய ஆயிரக்கணக்கான விழுதுகள் பட்சிகள் நிழல் அந்த நிழலுக்காக வருகின்ற மக்கள் எல்லாம் என் பக்கம் நீ அந்த கலையை வெட்டி மனக்கலையில் உட்கார்ந்து நீ அந்த கலையை வெட்டுற அது கூட அந்த ஆலமரத்தில் ஒரு கொம்பல் செய்தி கோடால ஆற்றி கோடியை கொண்டு இந்த மரத்தை வெட்டு வெட்டப்பாக்கிறேன் ஒரு நாள் முடியாது அதனால் உன்னுடைய இந்த அரசியல் பயணம் முடிஞ்சு போய்விட்டது அதனால் இது நான் வயிறறிஞ்சு சொல்கிறேன் நான் வயிறறிந்து சொல்கிறேன் உன்னுடைய அரசியல் பயணம் முடிவடைந்து விட்டது என்று அந்த வகையில் ஏன்னால் தான் இது அழுத்த தலைமுறைக்கு அதற்கு அழுத்த தலைமுறை சின்ன அந்த பசங்க வந்தாங்க போகணும் சின்ன பசங்க அதுக்கு எல்லாருக்கும் புரியுது அதனாலே சொல்லுகிறேன் இனிமேல் இனிமேல் தான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வளர்ச்சி வெற்றி வெற்றி வெற்றி